தமிழ் திரையுலகில் ஏறக்குறைய 3 தலைமுறைகளுக்கு மேலாக பல முன்னணி நடிகர்களுடன் நடித்து திரையுலகில் தனக்கென்று தனி அடையாளத்தை பதித்தவர்தான் நடிகர் venniaradai moorthy. MGR, Sivaji தொடங்கி ரஜினி, கமல், ajith, Vijay மட்டுமின்றி பல இளம் நடிகர்களோடும் venniaradai moorthy நடித்திருக்கிறார். சொல்லப்போனால் இவர்களுடன் நடிக்காத முன்னணி நடிகர்களே இல்லை என்று சொல்லலாம். அதிலும் அந்த காலத்தில் காமெடி நடிகராக வலம் வந்து பல திரைப்படங்களின் வில்லனாகவும் இவர் அசத்தியிருப்பார். அது மட்டுமில்லாமல் venniaradai moorthy பேசும் வசனங்கள் அதிகமான இரட்டை அர்த்தம் கொண்டதாக இருக்கும். ஆனாலும் இதையும் அதிகமான ரசிகர்கள் ரசிக்கத்தான் செய்தார்கள். அந்த அளவில் தன்னுடைய வசனத்தையும் காமெடியோடு சேர்ந்து கலக்கி பலரையும் கவர்ந்து விட்டார் இவர். இந்த நிலையில் நடிகர் venniaradai moorthiயின் மனைவியும் பிரபல நடிகைதான் என்பது உங்களுக்குள் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், நடிகர் venniaradai moorthiயின் மனைவி பிரபல நடிகை manimala தான். நடிகை manimala நடிகர் rajinkanth நடிப்பில் வெளியான அன்புள்ள rajinkanth மற்றும் நடிகை சுஹாசினி நடித்த சிந்து பைரவி உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம Cine Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.